குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை ஏழு மணி முப்பத்தி எட்டு நிமிஷத்திற்கு ராகு கேது பெயர்ச்சிகள் நடக்கு. ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சியினால துளாராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான நல்லது நடக்க போகுது, என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் பார்க்க போகிறோம். அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன, வழிபாட்டு முறைகள் என்ன, அதையும் இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல ராகு கேதுக்கள்னால் யார் அப்படின்னா நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள், எப்போதுமே பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள் எல்லாமே சொல்லலாம். ஆனால் ராகு அப்படிங்கிறது ஒரு புரிதலுக்கான விஷயமா சொல்கிறேன். ராகு அப்படிங்கிறது உங்களுடைய தந்தை வழி முன்னோர்கள் செய்த நல்ல கெட்ட விஷயங்களால் நீங்கள் அனுபவிக்க உள்ள கர்மாவை சொல்லக்கூடிய கிரகம் ராகு. கேது அப்படின்னா தாய் வழி முன்னோர்கள் செய்த நல்ல கெட்ட விஷயங்கள் மூலமாக கிடைத்த நல்ல அல்லது கெட்ட கர்மாவை அனுபவிக்க வைக்கக்கூடிய ஒரே கிரகம் கேது. இப்போ இது தசாபுத்தியில தானே சார் நடக்கணும் அப்படின்னா, தசாபுத்தியில ராகு கேதுக்கள் வந்து நின்ற நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, அந்த அதிபதி எப்படி இருக்காரு, வீடு கொடுத்த கிரகம் எப்படி இருக்குது, ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்குதா, திரிகோணத்தில் இருக்குதா, கேந்திரத்தில் இருக்குதா, இது எல்லாம் பார்த்துட்டு அந்த கிரகங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்த கிரகமும் வீடு கொடுத்த கிரகமும் இது சம்மந்தமான விஷயங்கள்ல மட்டும்தான் ப்ளஸ் மைனஸ் எல்லாமே மாறுதுங்க ராகு கேதுனுடைய தசாபுத்திகளில். கர்மாவை வெளிப்படுத்தக்கூடிய காலம்னா ராகு கேதுனுடைய கோச்சார பயிற்சி தான். ஸோ அதுதான் வெளிப்படுத்துது. அப்போ அந்த கோச்சாரத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் ராகு கேதுவனுடைய கோச்சாரத்திற்கு. சரி, இதுக்கு முன்னாடி ராகு எப்படி இருந்தார்? ஆறாம் இடத்துல இருந்தார். ஓகே, அது நல்ல பிளேஸ்மெண்ட் தான். கேது பன்னிரெண்டாம் பாவத்தில் இருந்தது. பன்னிரெண்டாம் பாவம் அப்படிங்கிறதும் பெரிய நெகட்டிவ்களாக சொல்றதுக்கு மாதிரியான அமைப்புகள் இல்லை. அயனசயன பாவ சுக சுகத்தில் வந்து கொஞ்சம் கை வச்சிருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இப்போ ராகு கேது பயிற்சி ஆயிருச்சு. இந்த ராகு கேது பயிற்சியினால துலா ராசிக்கு என்னென்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார், கேது பதினோராம் இடத்துல இருக்கு. லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆயாச்சு. பாருங்க, துலா ராசிக்கு பதினொன்னாம் இடம் அப்படிங்கிறது பாதகம். பாதகத்தில் போய் ஒரு பாவ கிரகம் உட்கார்ந்தாச்சு. அதனாலதான் சரணா கண்டிப்பாக நல்ல விஷயம்தான். நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் அதன் மூலமாக நம்ம அனுபவிக்க போகிறோம். ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கலாமா? சனியினுடைய வீட்டில் ராகு இருக்கலாமா? அங்கே கொஞ்சம் குறை. ஆனால் பெரிய பெரிய விஷயங்களுக்கு இது ஒரு உருது ஒரு உறுதுணையான விஷயமா மாறுது. என்ன ஏது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். முதல்ல ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு என்ன செய்ய போகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன், யாருக்கெல்லாம் எந்த துளாராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் குழந்தை வேணும்னு நினச்சிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ, தயவு செஞ்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துருங்க.
மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுங்க. மெடிக்கல் சொல் ராகுனா நவீன மருத்துவ முறை. இப்போ மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுங்க. ஐந்தாம் இடத்துக்கு ராகு வந்ததுக்கப்புறம் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுங்க. அதுக்கு குழந்தைக்கான முயற்சிகளை செய்துட்டே வாங்க. டெஸ்ட் டியூப் பேபி கூட இந்த காலகட்டம் முயற்சி எடுத்தால் சக்ஸஸ் ஆகும். ஸோ அப்போது என்ன ஒரு சூழ்நிலைகளாக இருந்தாலும் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து குழந்தைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி ஹாஸ்பிட்டலில் மருந்து மாத்திரைகளை சாப்பிடும்போது குழந்தை பேரு அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. மேக்சிமம் இது ஆண் வாரிசுக்கு பாக்கியத்தை கொடுக்கறதில்ல. ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கும்போது கேது இருந்தால் கூட ஆண் வாரிசு கொடுத்துட்டு ராகு இருந்தால் மேக்சிமம் கொடுக்கறதில்ல. பெண் வாரிசு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னா ட்வின்ஸாக கிடைக்கிறது கூட ஒரு சான்சஸை சொல்லுது ஐந்தாம் இடத்துல ராகுவோ ராகு இருந்தால். சார் ஆல்ரெடி குழந்தைகள்லாம் இருக்குது சார், அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். நீங்கள் எதை சாப்பிட வேணாம்னு சொல்கிறீங்களோ அதை தான் சாப்பிடுவான். எதை செய்ய வேணாம்னு சொல்கிறீங்களோ அதை தான் செய்வாங்க. எங்கே போக வேணாம்னு சொல்கிறோமோ அதை தான் பண்ணுவாங்க. யாரு கூட சேர வேண்டாம்னு சொல்கிறோமோ அதை தான் செய்யும் உங்கள் குழந்தை. இப்போது குழந்தைகளினுடைய நடத்தையில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். மறைமுக செயல்பாடுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். குழந்தைகளினுடைய நடத்தையில் மறைமுக செயல்பாடுகள் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. பேசி எந்த ஒரு காரியத்தையும் சாதிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே ஸ்ட்ராங்காக வந்துடும். மனசுக்குள்ளே ஆள் மனசில் நான் தான் எல்லாமே, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், நான் சாதனையாளன் அப்படின்ற ஒரு உங்களை பற்றின ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட் உங்கள் மனசுக்குள்ளே வந்துடும். இதுவே போதுமே ஜெயிக்கிறதுக்கு. பாசிட்டிவான மைண்ட் செட் மனசுக்குள்ளே வந்துடும். சரிங்களா? இதை உடைக்கிறது என்ன தெரியுங்களா? அந்த பாசிட்டிவான மைண்ட் செட்டை உடைக்கிறது இந்த ஏவல் பில்லி சூனியம் இந்த இந்த மாதிரியான விஷயங்களை பேசும்போது அதில் கொஞ்சம் லயச்சு போயிட்டு அதில் பயந்துட்டோம் அப்படின்னா அந்த பாசிட்டிவ் மைண்ட் செட் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுது. ஸோ அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை, அதெல்லாம் நம்மளை ஒன்றுமே பாதிக்காது அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்குள்ளே வந்தால் மட்டும் இது உங்களுக்கு நல்லது. மனசுக்குள்ளே மனசுக்குள்ளே ஆசைகள் அப்படிங்கிறது வரலாங்க, பேராசை அப்படிங்கிறது வரக்கூடாது இல்லையா? இந்த காலகட்டம் மனதிற்குள்ள பேராசைகள், பெரும் திட்டங்கள் எல்லாம் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு. அத்தனைக்கும் ஆசைப்படு அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தத்தை தேடக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அப்போது அத்தனைக்கும் ஆசைப்படுனா அது என்னென்ன சம்பாரிச்சு வாங்குறதோ, கார் வாங்குறதோ, வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வாங்குறது பிடிக்கிறது எல்லாம் வந்து பிரச்சனைகள் எதுவும் இல்லை. ஆனால் அத்தனைக்கும் ஆசைப்படு அப்படின்னு சொல்லி போட்டு இன்னொருத்தருக்கு உரிமைப்பட்ட பொருள் மேலே விருப்பத்தை செலுத்துறது அப்படிங்கிறது வந்து நல்லதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது நல்லது இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இன்னொருத்தருக்கு உரிமைப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய ஆசைகளை செலுத்தாமல் இருப்பது நல்லது. குழந்தைகளுடைய படிப்பை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய மேல்கல்வி அமைப்புகள்லையுமே வந்து தடைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை கொஞ்சம் பார்த்துக்கிடணும். நான் சொல்ல விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தவர்களுடைய பொருள் மீதோ அடுத்தவர்களுடைய உரிமைப்பட்ட ஒரு நபர் மீதோ தேவையில்லாத ஆசைகளை வளர்த்து கொள்ளாதீர்கள்.
இது தவறான உறவுகளுக்குள்ளே கொண்டு போய் உங்களை உட்கார வச்சிடுது. அத்தனைக்கும் ஆசைப்படி எதுவுமே தப்பில்லை. இந்த உலகத்தில் எல்லாருமே பொதுவானவர்கள். யார் யார் வேணாலும் பார்க்கலாம், பேசலாம், யாரு கூட வேணாலும் பழகலாம் அப்படின்ற மாதிரியான சில என்ன சொல்கிறது, நம்மளுடைய குலத்திற்கு நம்மளுடைய தர்ம சிந்தனைக்கு மாறாக, நம்மளுடைய வாழ்க்கை யதார்த்த நடைமுறைக்கு மாறாக சில ஆசைகளை மனதிற்குள் விதைத்து விட்டு போகும் இந்த ராகு. ஸோ அப்போ அந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மனசில் மன மனோபலம் அப்படிங்கிறது அதில் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைப்பா அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த இந்த காலகட்டங்களில் தான் கூடவே சேர்ந்து பணப்பற்றாக்குறையும் பொருளாதார நெருக்கடிகளும் அடிக்கடி வந்து போகும். பணப்பற்றாக்குறையும் பொருளாதார நெருக்கடியும் வந்து போகும். அந்த நேரத்தில் தான் உங்களுடைய மாமனார், உங்களுடைய இளைய சகோதரம் போன்ற உறவுகள் உங்களுக்கு கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. நோட் பண்ணிக்கோங்க, இளைய சகோதரம் அப்படிங்கிற உறவுகள் கொஞ்சம் ஆதரவாக இருக்கும். நம்மளுக்கு தெய்வ கடாட்சம் இல்லை, தெய்வ அனுகிரகம் இல்லை, எது செஞ்சாலும் அதில் ஒரு பிரச்சனை வருது, ஒரு ஒரு அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே இந்த காலகட்டம் வந்துடும். இந்த ஏவல் பில்லி சூனியம் உள்ளே வரும்போது அது சார்ந்த விஷயங்களை முயற்சி செய்யும்போது இந்த விஷயம் சேர்ந்து வரும். துரதிர்ஷ்டமான சம்பவங்கள் நடக்குது நம்மளுக்கு அப்படிங்கிற ஒரு பயம் வரும். ஸோ அதை தீர்க்கிறது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா துர்க்கை தான் இதற்குண்டான நிவர்த்தி. இப்போது இந்த காலகட்டம் துர்க்கை வழிபாடு செய்துக்கிட்டே வரும்போது அந்த துரதிர்ஷ்ட வசமான சில சூழ்நிலைகளை உங்களால் தவிர்த்துக்க முடியும். அந்த எண்ணம் மனசுக்குள்ளேருந்து வெளியில் போயிடும். அதே போல் அந்த ஐந்தாம் இடத்துல ராகு இருந்தாலும் பாருங்கள், ஷேர் மார்க்கெட் மற்ற விஷயங்களில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ஆகாது. இன்வெஸ்ட்மெண்ட் ஆகாதுன்னா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ஆகாது, ஷார்ட் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகாது. லாங் டைமாக இருந்தால் அது கண்டிப்பாக நல்லா ப்ராஃபிட்டை கொடுக்கும் உறுதியாக. ஷார்ட் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். லாங் டைம்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு வருஷமாவது அது ஷேர் அதில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். ஸோ அது நல்ல ப்ராஃபிட்டை கொடுக்கும், அது இல்லைன்னு சொல்லலை. போட்டி, பந்தயம், பெட்டிங்கு, சூது இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளே கலந்துக்கக்கூடாது. அதில் பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சாரி, வாய்ப்புகள் இல்லை, பெரிய வெற்றிகள் கிடைக்காது, தேவையில்லாத நஷ்டங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் வருது, வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் வருது. சிலர் சில பேர்த்துக்கு டைஜஷனே ஆக மாட்டேது, இல்லைன்னா மோஷனே போக மாட்டேது, கான்ஸ்டிபேஷனாக இருக்குது. இல்லைன்னா சில பேர்த்துக்கு வந்து லூஸ் மோஷனாக போயிட்டு இருக்குது, வயிறு வயிற்றுல ஒன்றுமே இல்லை, சாப்பிட்றதெல்லாம் வெளியில் போயிடுது, சத்துமானமே இல்லை மனசுக்கு அப்படிங்கிறது. கணவன் மனைவிக்குள்ளே மறுபடியும் எகைன் நீங்கள் கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு சான்சஸ் உண்டு. விருப்பங்களை வெளிப்படுத்தும் போது கருத்து வேறுபாடுகள் வரும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இன்னொன்று ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த ஐந்தாம் இடத்துல ராகு வரும்போது பூர்வீக சொத்து பத்து நிலம் சம்மந்தமான விஷயங்களில் பயங்கரமான ஒரு பிரச்சனை கிளம்ப போகுதுன்னு அர்த்தம். ஆல்ரெடி பிரச்சனை இருந்தது அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாக மாறுது. சார் முன்னாடியெல்லாம் பிரச்சனை இல்லை சார், நல்லா தான் போயிட்டுருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது.
பாருங்க, உங்கள் அப்பாவுக்கு தம்பி, உங்களுக்கு உங்களுக்கு சித்தப்பா யாராவது இருந்தால் சரி, அல்லது உங்கள் உங்களுக்கு மேல் மூத்த ஒரு நபர், உங்களுடைய மூத்த சகோதரம் இருக்கிறாங்க அப்படின்னாலும் சரி, இந்த ரெண்டு நபர்கள் மூலமாக தான் அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வரப்போகுது அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. அப்போ பூர்வீகம் சம்பந்தமான மன அழுத்தங்களை இது கொடுத்துருது. குலதெய்வ வழிபாடு இதுக்கு ஒரு தீர்வாக இருக்குது. பூர்வீக பூர்வீக சொத்து பிரிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்ததுன்னா இப்போதைக்கு எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, இருக்கிறது இருக்கட்டும், வேற என்ன நீ வேணாலும் பண்ணிக்கோ, அதில் கோர்ட்டு கேஸ் போறியா போய்க்கோ, ஒன்று என்ன வேணால் பண்ணிக்கோ, நான் அதற்கு தலைப்பட மாட்டேன், நான் ஃப்ரீயாக தான் விட்டுட்டேன், உங்களோட சௌரியத்துக்கு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி போட்டு உங்கள் சித்தப்பா மூத்த சகோதரர் இந்த மாதிரி அங்காளி வங்காளிகள் மூலமாக தான் அந்த பிரச்சனைகள் வரும். ஸோ அதை இந்த மாதிரி சொல்லி கலந்துக்கிறது நல்லது. உங்களுடைய விருப்பத்தை அங்கே வெளிப்படுத்திடாதீங்க. எனக்கு இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும்னு வெளிப்படுத்துனீங்கன்னா அது உங்கள் ஆயக்கிண்டி அவங்க உங்கள் மூலயமாவே பிரச்சனை பெருசு பண்ணிடுவாங்க. அது கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது இருக்கும். அதனால் அப்புறம் மன விரக்தி தான் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்து, நிலம், வண்டி, வாகனம் சொந்தமான விஷயங்களில் பொதுவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் கவனமாக இருங்க. இந்த காலகட்டம் காதல் அமைப்புகளில் பிரச்சனைகளும் பிரிவினைகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. காதலன் காதலிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பிரேக்கப் நடக்கிறதுக்கு சூழ்நிலைகளையும் சொல்லுது இந்த காலகட்டம். ஸோ அப்போ இந்த காதலன் காதலி உறவுலையும் கொஞ்சம் பேலன்சிங்காக இருந்துட்டால் போதும். வேலையில் அலைச்சல் நிறையா இருக்கும், ஆனால் அதை சமாளிக்க முடியும். இந்த காலகட்டம் வேலையில் அலைச்சல் இருக்கும், ஆனால் அதை சமாளிக்க முடியும். எப்படிங்க? பேசியே சமாளிச்சிருவீங்க. மனசுக்குள்ளே அதை இதையும் போட்டு உருட்டி கிருட்டி அதை இதையும் சொல்லி நம்ம கூட இருக்கிறவங்க நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்குற மாதிரி நம்புற மாதிரி பண்ணிடுவீங்க. ஸோ அந்த பேசியே சமாளிக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லபடியான ஒரு ஸ்மூத்தான ஒரு சூழ்நிலை வந்துடுது. வேலையில் சமாளிச்சிடுவீங்க. ஏகைன் இந்த பதினொன்றாம் இடத்துல கேது போய் உட்காராரு. பதினொன்றாம் இடத்துல எந்த பாவி உட்கார்ந்தாலும் நல்லது தான் அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான வல்லமையை கொடுக்குது. அதே நேரத்தில் நட்பு வட்டம் விரிவடையக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், நட்பு வட்டம் விரிவடையக்கூடிய சூழ்நிலைகள். பதினொன்றாம் இடத்துல கேது இருக்கும்போதும் பெண் வாரிசுக்கு உத்தரவாதம் தரலாம். பதினொன்றாம் இடத்துல கோச்சாரத்தில் கேது வரும்போது பெண் வாரிசுக்கு உத்தரவாதம் தரலாம். பெண் வாரிசு கிடைக்கும். ஆண் வாரிசு கொஞ்சம் தாமதமாக மாறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இல்லை சார் எனக்கு பையன் தான் எனக்கு ரெண்டு பசங்கன்னா பதினொன்றாம் இடத்துல கேது இருக்கும்போது துளாராசி என்பர்களே உங்களுக்கு ரெண்டு பசங்களாக இருந்ததுன்னா குழந்தை குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் வேணும். என்ன பண்ணுறாங்க, என்ன ஏது, ஆற்றுக்கு போகிறாங்களா, வாய்க்காலுக்கு போகிறாங்களா, கடலுக்கு போகிறாங்களா, குளிக்கிறதுக்கு போகிறாங்களா, விளையாட போகிறாங்க, என்ன ஏது எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு தெரியணும். ஏன்னா சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் உங்களுடைய ஆண் வாரிசுகளுக்கு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த பன்னெண்டாம் சாரி பதினொன்றாம் இடத்துல கேது இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு இந்த காது மூக்கு தொண்டை நரம்பு சம்பந்தமான விஷயங்களில் தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு, கொஞ்சம் பார்த்துக்குங்க. அப்போ வயிறு, காது, மூக்கு, தொண்டை, நரம்பு சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக இருக்கணும். சிம்பிளாக ஏதாவது வந்தாலும் உடனே அதை ட்ரீட் பண்ணுறதுக்கு உண்டான வழியை பார்த்துடுங்க, அசால்ட்டாக விட்டுறாதீங்க. சில நபர்களுக்கு இந்த கடலில் குளிக்கும்போதோ, ஆற்றுல குளிக்கும்போதோ, இல்லை பட்ஸெல்லாம் வச்சு நோண்டிட்டு இருக்கும்போதோ, இல்லை கா தூங்கும்போது காதுக்குள்ளே பூச்சி போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். காது சம்பந்தமான பிரச்சனை கட்டாயம் சந்திக்கிறார்கள் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லிடலாம் பதினொன்றாம் இடத்துல கேது வரும்போது. அதே நேரத்தில் பாருங்க, உங்களை நம்பி இருக்கக்கூடிய நபர்களுக்கு பதினொன்றாம் இடத்துக்கு கேது என்ன பண்ணுதுன்னா, உங் நல்லா அந்த வார்த்தையை புரிஞ்சுக்கும். உங்களை நம்பி, உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு உங்களை பின்தொடரக்கூடிய நபர்களுக்கு வாழ்க்கையில மிக முக்கியமான மாற்றங்களுக்கு நீங்க முதல் காரமாக இருப்பீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் அவங்களுக்கு நல்லதொரு வழியை, வளர்ச்சிக்கான வழியை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சூழல். அப்போ யாரெல்லாம் துளாராசி அன்பர்களை இந்த காலகட்டம் முழு நம்பிக்கையோடு இருந்து அவங்க சொல்றதை கேட்டு செய்கிறாங்களோ கண்டிப்பாக அவங்க சக்சஸை நோக்கி போவாங்க. ஏன்னா இதற்கு முன்பு கிடைத்த அனுபவம் அந்த மாதிரி துளாராசிக்கு. அந்த அனுபவங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணும்போது காது கொடுத்து கேட்டுக்குங்க. கேட்டுட்டு அதை சரியாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. ஓகே, அதாவது நீங்கள் தான் இன்னொருத்தருக்கு அந்த அனுபவங்களை ஷேர் பண்ணுறீங்க. உங்களை நம்பி இருக்கிறவங்க கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. அப்போ நம்ம வெற்றி பெறதும் இல்லாமல் கூட இருக்கவங்களையும் சேர்த்தி முன்னேற வைக்கிறோம். அது எவ்வளோ பெரிய புண்ணியம் இல்லையா? ஓகே, இப்போ பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்குது சார், கேது இருக்குதே சார், அதனால லாபமெல்லாம் நிறைய கிடைக்குமானா கண்டிப்பாக லாபமெல்லாம் உண்டு. ஆனால் கேது இல்லையா, அங்கே கடன் வாங்கி செலவு செய்ய வேண்டிய ஒரு அமைப்பும் உண்டு. அதை கடனை கட்டவும் செஞ்சிருவோம். இங்கே என்னென்னா வாங்க கட்ட வாங்க கட்ட அப்படின்னு தான் இருக்குமே தவிர, எல்லா என்ஜாய்மெண்ட்டும் இருக்கும், எல்லா சந்தோஷமும் இருக்கும், வாங்க கட்ட வாங்க கட்ட இப்படி தான் இருக்குமே தவிர மிச்சம் பண்ண முடியாது சாமி. எவ்வளவு சம்பாதிச்சாலும் மிச்சம் பண்ணுறது அப்படிங்கிறது பதினொன்றாம் இடத்துக்கு கேது அதுக்கு அலோவ் பண்ணுறதே இல்லை. அதே போல் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சு வச்சுப்பீங்க. ஜென்ரல் நாலேஜ் இருக்கும், உலக விஷயங்கள் இருக்கும். அதே போல் வந்து எந்த ஒரு ஒரு தொழிலை சொன்னாலும் அதில் நிறைய நாலேஜ் கேதர் பண்ணும், நிறைய நாலேஜ் கேதர் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இது. வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமான விஷயங்கள் இல்லையா? என்னென்ன நடக்குது, எப்படி எப்படியெல்லாம் நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது தொழில் சார்ந்து, வருமானம் சார்ந்து, லாபம் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள் சார்ந்து நிறைய நாலேஜை கற்றுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் பிறரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உண்டான ஆற்றல் அந்த காலகட்டம் உங்கள் மனசுக்குள்ள அதிகமாக இருக்கும். தன்னம்பிக்கை, மனோபலம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. இப்போ வந்து மரியாதை கிடைக்கும். எப்படி தான்? பயத்தில் மரியாதை கிடையாது. இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை பயத்தில் கிடையாது. உங்களுடைய செயலினுடைய வீரியத்தை பொறுத்து, உங்களுடைய செயலினுடைய நீங்கள் நீங்கள் ஒரு காரியத்தை எடுத்து செய்கிறீங்கன்னா அந்த அந்த செயல் செய்யறதுக்கு உண்டான அந்த தன்மை இருக்கு இல்லையா, சூப்பராக செஞ்சுட்டாரு. இப்போ ஒரு தலைமை பண்புன்னு இருக்கு இல்லையா, அதை உங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்க அந்த காலகட்டம் உங்ககிட்ட உணருவாங்க. ஸோ அதனால் நல்ல மரியாதை கிடைக்கும். போதைப் பொருள் மட்டும் பயன்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக தேடி வருது, அதை மட்டும் விட்டுருங்க. போதைப் பொருளுக்குள்ளே போகாதீங்க. கிடைக்கிற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துங்க. பதினொன்றாம் இடத்துல கேது இருக்கும்போது நிறைய வாய்ப்புகள், நல்ல வாய்ப்புகள், வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் தேடி வரும். செல்வ வசதிகள் டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா சூழ்நிலையும் உண்டாகும். சரியாக பயன்படுத்தி போனீங்கன்னா கண்டிப்பாக லைஃப்பில் நல்லா சக்ஸஸ் பண்ண முடியும். பதினொன்றாம் இடத்துக்கு கேதுவை மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா விதமான சுகங்களையும் விரும்பியபடி கொடுக்கறதுக்கு கேது தயாராக இருக்கிறார். வாங்கிக்கொள்ள நீங்களும் தயாராக இருங்க. ரா சாரி சனியும் ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. சூப்பரான பிளேஸ்மெண்ட்டு. பயப்படாமல் மனதிடத்தோடு இருந்தால் கண்டிப்பாக இந்த ஒன்றரை வருஷம் ரொம்ப சந்தோஷமான வருஷமாக இருக்கும். நிறைய பாசிட்டிவ், சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குல்ல, நெகட்டிவ் தீர்க்கிறதுக்கு என்ன பண்ணுறது? அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கும் சர்ப வழிபாடு செய்துட்டு வந்தால் போதுமானது. மேலும் துளாராசி அன்பர்களுக்கு ராகுகேது பயிற்சினால எல்லா விதமான நன்மைகளும் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்கவளமுடன் திருச்சிற்றம்பலம்.